வீரசிங்கம் தளவாயிடுவார்.
தலைவாயிலேருந்து வாரீங்க.
தலைவலி சரியா திரும்ப வரும்.
தலைவலி எவ்வளோ காலம் தலைவலி?
ஆ முப்பது வயது வரைக்கும் இருந்து எனக்கு குத்தி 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 இப்போ எண்பத்தி ஒரு வயசு, எண்பத்தொன்று ஒன்று.
முப்பது வயசுலேருந்து. இப்போ எத்தனை வயசு? ஆ எண்பத்தொன்று. அப்பண்டா ஐம்பது வருஷம் இந்த தலைவலி.
ஓ வருஷம் ஒரு வருஷத்துக்கு வராமல் ஒரு அடுத்த அடுத்த வருஷம் வரும்.
அது பிறகு வரும்.
இப்படி வந்து தலை குத்து தலை குத்து எனக்கு இப்போ
இயேசு சுவாமியினால தான் ஐம்பது வருஷமாக இருக்கிற இந்த தலைக்குத்தை கேளுங்க.
கடுப்பு தாங்க.
இயேசு கிறிஸ்து இந்த தலைவலியை தம்முடைய சரீரத்தில் ஏற்றி சிலுவையில் மரித்து உயிரோடு எழும்பிட்டான்.
ஆ சரி.
விளங்கிட்டாப்பா? இயேசு கிறிஸ்து.
ஆ
அப்போ அவரால் மாத்திரம்தான் உங்களை விடுதலையாக்க முடியும், உங்களுக்கு சுகம் தர முடியும்.
ஆ
இப்போ அந்த தலைக்குத்து இருக்கா?
தலை குத்து இல்லை, கடுப்பு
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆண்டவரே,
ஆண்டவரே, உங்களோட விடுதலை வழங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே.
உம்மை தேடி வந்திருக்கிற இந்த தகப்பனார் ஐம்பது ஆண்டுகளாக தலையில் இருக்கிற கடுப்பு இப்பொழுதே உம்முடைய நாமத்திலே இந்த சரீரத்தை விட்டு நீங்கி போவதாக, தலையை விட்டு நீங்கி போவதாக, மூளையை விட்டு நீங்கி போவதாக, நரம்புகளை விட்டு நீங்கி போவதாக நான் கட்டளையிடுகிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே.
ஆமென். கட்டுப்போ இயேசுவின் நாமத்தினால். Thank you, Lord. Thank you, Jesus. விடுதலை வழங்கட்டும் ஐயா. சுகம் இயேசுவே,
இனிமேல் இவருக்குள்ளே நீ வருவதில்லை.
இயேசுவே,
ஐம்பது ஆண்டுகளாக இவனுக்குள்ளே இருந்த இந்த ஆவியின் கிரியைகளை அழித்து விடுகிறேன் இயேசுவின் நாமத்திலே.
தலைவலி நீங்கி ஐம்பது வருஷமா இருந்துச்சு.
I set my son free. இனிமேல் இருப்பதில்லை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே.
இயேசு.
ஆமென்.
Thank you, Lord.
ஐம்பது வருஷம் இந்த சகோதரனுக்கு ஐம்பது வருஷம் தலையில் நோவாம். அவருக்கு எண்பத்தொரு வயசு, முப்பது வயசில் வந்திருக்கு. அது போகாதா? இப்போ சொல்கிறார் போயிட்டு. இயேசு இப்படித்தான் ஐம்பது வருஷமாக இருக்கிற வியாதிகளை ஒரு நிமிஷத்தில் குணமாக்குவார். ஆமென். அப்படி இருக்கு. இப்போ இயேசுவை பிடிச்சிடணும்.
நல்லா இருக்குது சார்.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
ஆ.